வேண்டும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். விவசாயம் காக்கப்பட நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்களிப்போம். சரியா? இன்று மாலை சரியாக ஆறு மணிக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அன்னியூர் பேருந்து நிறுத்தத்திலே புரட்சி முழக்கமிட இருக்கின்றார். வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம் அனைவரையும். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தாருங்கள் என்று பண்போடு கேட்கின்றோம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். தங்கச்சி மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம். உங்க வேட்பாளர் தான், உங்க அக்கா தான் மருத்துவராக இருக்காங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரியா? வீட்லயும் சொல்லுங்க, எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். மருத்துவ சேவை மகத்தான சேவைதான், ஆனால் தற்போது மக்களுக்கு செய்கின்ற சேவை தேவை என்று லட்சிய உறுதியேற்று உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தந்து நீங்கள் வெல்ல வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் இதோ வந்து விட்டார். உங்களுடைய வாக்குகள் வலிமையானது. ஒரு முறை சிந்தித்து உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் நீங்கள் கொடுத்து வெல்ல வைக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். ஐயா மைக் சின்னம் மறந்துடாதீங்க. வாக்கு.